إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, எமது இந்த அமர்வில் ஹலாலான சம்பாத்தியம் என்கின்ற தலைப்பில் சில விடயங்களை அல் குர்ஆனிலிருந்தும் ஆதாரபூர்வமான ஹதீஸ்கள் நபிமொழிகளிலிருந்தும் உங்கள் மத்தியிலே முன்வைக்கலாம் நினைக்கிறேன். ஹலாலான சம்பாத்தியம் என்று சொல்கின்ற பொழுது ஒரு முஸ்லீம் இந்த உலகத்தில் உயிர் வாழ்வதற்கு அடிப்படை வசதிகளாக, அடிப்படை தேவைகளாக உள்ள உணவு, குடிபானம், உடை போன்ற அம்சங்கள் இந்த ஹலாலான சம்பாத்தியத்தின் ஊடாக தான் நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை இந்த உலகத்தில் கழிப்பதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வைத்திருக்கக்கூடிய, விதித்திருக்கக்கூடிய ஒரு நியதி தான் அவன் சம்பாதிக்க வேண்டும். அந்த சம்பாத்தியம் ஹலாலானதா ஹராமானதா என்பதையும் அல்லாஹ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு கற்றுத்தந்திருக்கிறான். ஒவ்வொரு மனிதனுக்கும் தெரியும், நான் செய்யக்கூடிய தொழில் ஹராமா ஹலாலா, என்னுடைய தொழிலை நான் சுய பரிசோதனை செய்து கொள்வது, என்னுடைய தொழிலில் ஹராம் கலக்காமல் ஹலாலானதை மாத்திரம் சம்பாதிப்ப சம்பாதிக்க முயல்வது ஒவ்வொரு முஸ்லீமும் மீதும் கட்டாய கடமை. தொழில் என்று சொல்கின்ற பொழுது அது பரந்த விரிந்த ஒரு தலைப்பு. ஒவ்வொரு துறையிலும் நாங்கள் தொழிலில் ஈடுபடலாம். ஆனால் அந்த தொழில் மார்க்கம் அங்கீகரித்திருக்கிறதா, அந்த தொழிலில் ஹராம் கலந்திருக்கிறதா, அந்த தொழிலை இஸ்லாம் ஆதரிக்கிறதா என்பதை ஒரு கணம் நாங்கள் பார்க்க வேண்டும். தொழில் கிடைச்சிருச்சு, எங்கட படித்த படிப்புக்கு இதுதான் தொழில், வேறு வேலை இல்லைன்றதுக்காக எல்லாம் ஹராத்தோடு சம்பந்தப்படக்கூடிய தொழில்களில் நாங்கள் போய் சேர்ந்து விடக்கூடாது. ஒரு கணம் எங்களுடைய எங்களுடைய தொழில் ஹலாலானதா என்று நாங்கள் யோசிக்க வேண்டும். ஏன் தெரியுமா? நாங்கள் சம்பாதிக்கின்ற சம்பாத்தியத்தில் நாங்கள் மாத்திரம் உண்டு உண்டு புசிக்கவில்லை, எங்களுடைய பிள்ளைகள், அதனால் தான் நாங்கள் அவர்களுக்கு உணவு கொடுக்கிறோம். எங்களுடைய மனைவிமார்கள், எங்களுடைய தாய் தந்தையர், பெற்றோர்கள், குடும்பத்தினர்களுக்கெல்லாம் நாங்கள் உண்ண கொடுக்கிறோம். எனவே ஹராத்தை நாங்கள் உண்ண கொடுத்தால் யாருடைய உடலில் ஹராம் கலந்திருக்குமோ அந்த உடலை நரகம் தீண்டாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். யாருடைய உடலில் ஹராம் கலந்திருக்குமோ அந்த உடலை நரகம் தீண்டாது, அந்த அந்த உடல் சொர்க்கம் நுழையாது.
அந்த உடல் சொர்க்கத்துக்கு செல்லாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே லா யதுகுல் ஜன்னத ஜஸதுன் உதிய பில் ஹராம், எந்த மனிதன் அவனுடைய உடலிலே ஹராம் கலந்திருக்கிறதோ அந்த மனிதன் சுவனம் நுழைய மாட்டான், அந்த மனிதன் நரகத்துக்கு சொந்தக்காரனாக ஆகிவிடுவான், அந்த உடல் அவனை நரகத்துக்கு கொண்டு போய் சேர்த்துவிடும். எனவே ஹராமான உழைப்பு, ஹராமான சம்பாத்தியத்தை விட்டும் நாங்கள் ஒரு கணம் எங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். எனவே ஏனென்று கேட்டால் அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் சொல்கிறான், யா அய்யுஹர் ரசூல், ரசூல்மார்களுக்கு சொல்கிறான், குலூ மின் தையிபாத்தி வஅமலு சாலிஹன், தை நல்லதை ஹலாலானதை சாப்பிடுங்கள், புசியுங்கள், நல்ல நற்காரியங்களில் ஈடுபடுங்கள். அதே மாதிரி அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கிறான் பல இடங்களில், ஃபைதா குதியத்தி ஸலா ஃபந்தஷுரு ஃபில் அர்த் வபுத்தகு மின் ஃபத்லில்லாஹ், ஜு சூரத்துல் ஜும்மால நாங்கள் பார்க்குறோம். தொழுகை முடிந்து விட்டால் அல்லாஹ்வுடைய ரிஸ்க், அல்லாஹ்வுடைய ஃபதுலை தேடி நீங்கள் உலகத்திலே பறந்து திரிந்து சம்பாதிங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். அந்த சம்பா சம்பாதிப்பதற்கு மார்க்கத்திலே அனுமதி இருக்கிறது. மார்க்கம் சம்பாதிப்பதை ஊக்குவிக்கிறது, தொழில் செய்வதை ஊக்குவிக்கிறது, கைத்தொழிலை ஊக்குவிக்கிறது. ஆனால் அது நிபந்தனைகளை இஸ்லாம் சொல்கிறது. அந்த நிபந்தனைகளோடு நாங்கள் பேணி எங்களுடைய தொழில்களை, சம்பாத்தியங்களை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். அடுத்தது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா அகல அஹதுன் தஆமன் கத்து ஹைரம் மின் அன் யஅகுல மின் அமலி யதிஹி. ஒரு மனிதன் உண்ணக்கூடிய உணவில் சிறந்தது, மிகச் சிறந்தது என்னன்னு கேட்டால் தன்னுடைய கையால் அவன் செய்த சம்பாத்தியத்தில், அவனுடைய உழைப்பால் அவன் சாப்பிடுகின்ற உணவுதான். ஏன்னு கேட்டால் வ இன்ன நபி அல்லாஹி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கான யஅகுலு மின் அமலி யதிஹி. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய உழைப்பால், தன்னுடைய கரத்தால் அவர்கள் உழை உழைப்பு செய்து பாடுபட்டு அதனால் வரக்கூடிய சாப்பாட்டை, அதனால் வரக்கூடிய வருமானத்திலே வாழ்ந்தார்கள், சாப்பிட்டார்கள் என்ற செய்தியை நாங்கள் புகாரில் வருவதை பார்க்கிறோம். அதே மாதிரி அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், லியன் யஹ்ததிப அஹதுக்கும் அலா தஹ்ரி ஹைருன் மி அன் யஸ்அல அஹதன் ஃபயுஅதியஹு அவ் யம்னஅஹு. ஒரு மனிதன் ஒரு தன்னுடைய கயிறை எடுத்துக்கொண்டு அல்லது விரவு கட்டை சுமந்து கொண்டு போய் அதை விற்று அதிலே வரக்கூடிய சம்பாத்தியத்தில் அவன் வாழ்வது இருக்கிறதே, அது மக்களிடம் அவன் கேட்டு அவர்கள் அவர்களுக்கு சில நேரம் அவனுக்கு சில நேரம் கொடுப்பார்கள் அல்லது கொடுக்காமல் இருப்பார்கள். மக்களிடம் கையேந்துவதை விட அவன் அந்த விரவு வெட்டி அதை சம்பாதித்து வாழ்வது அவனுக்கு மிகச் சிறந்தது என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். எனவே அல்லாஹ்வின் தூதர் ஒரு மனிதன் சம்பாதிப்பதை ஊக்குவித்தார்கள். அல்லாஹ் நபிமார்கள் எல்லாம், இந்த உலகத்தில் வாழ்ந்த நபிமார்கள் எல்லாம் நிறைய ஏதோ ஒரு தொழிலில் ஈடுபட்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆடு மேய்க்கக்கூடியவர்கள் தொழிலை செய்தார்கள்.
ஆடு மேய்க்கக்கூடியவர்களாக, கூலிக்கு ஆடு மேய்க்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், இந்த உலகத்துக்கு வந்த எந்த நபியும் ஆடு மேய்க்காமல் இருக்கவில்லை. அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எப்படி சொல்கிறார் என்று கேட்டால், அல்லாஹ்வின் தூதர் ஒரு வியாபாரியாக இருந்தார்கள். அல்லாஹ்வின் தூதருடைய வரலாறு எங்களுக்கு தெரியும். எனவே நாங்கள் எங்களுடைய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய அறிவு, எங்களுடைய துறை துறைக்கேற்ப நாங்கள் செய்யக்கூடிய தொழிலில் நாங்கள் ஹலாலை பேணி அதிலே வரக்கூடிய வருமானத்திலே நாங்கள் சாப்பிடுவதனால் அதிலே பரக்கத் இருக்கிறது, அதிலே அல்லாஹ் தாலா எங்களுக்கு அபிவிருத்தி செய்கிறான் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. எனவே இன்று நாங்கள் பார்க்கிறோம், இன்று எமது சமூகத்தில் மக்கள் அவர்கள் சம்பாதிக்கிறார்கள், அவர்களுக்கு வருமானம் வருகிறது, வருமானம் வர வேண்டும், பொக்கெட் நிறைய வேண்டும், அக்கவுண்ட்ல சல்லி இருக்கணும்னு தான் நினைக்கிறார்களே தவிர வராறது எங்கிருந்து வருதுன்னு யோசிக்கிறாங்க இல்லை. அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், யஅதி அலன்னாசி ஜமானுன், மக்களுக்கு ஒரு காலம் வரும், லா யுபாலில் மர்உ மா அஹத மின்ஹு மினல் ஹலால் அம் மினல் ஹராம். அந்த நேரம் மக்கள் கணக்கெடுக்க மாட்டார்கள். அவர்களுக்கு அவர்கள் சம்பாதிப்பது ஹராமானதா ஹலாலானதா என்று அவர்கள் கணக்கெடுக்க மாட்டார்கள், அதிலே அவர்கள் அலட்டிக்கொள்ள மாட்டார்கள். இப்படியான ஒரு காலம் வரும் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். இன்று நாங்கள் பார்க்கிறோம், அவனுடைய சம்பாத்தியம் இங்கிருந்து வருது, ஒத்தனை ஏமாத்தி வருதா, வட்டி கலப்பட்டிருக்கிறதா, அல்லது ஒருவனை மோசடி செய்து வருகிறதா, அளவை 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 நிறுவையில் மோசடி செய்து அந்த பொருளாதாரம் கூட வருகிறதா, அல்லது லஞ்சமாக வருகிறதா, இப்படி மார்க்கம் தடுத்த ஹராமான வழிமுறைகள் ஏராளம் இருக்கிறது. ஹராமான வியாபார முறைகள் ஏராளம் இருக்கிறது. இன்றைக்கு பிஸ்னஸ் என்ற பெயரில், பிஸ்னஸ் துறை என்ற பெயரில் இன்றைக்கு உலகம், நவீன உலகம் அறிமுகப்படுத்தியிருக்கக்கூடிய அதிகமான வியாபார முறைகள் வட்டியோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது. வட்டியோடு சம்பந்தப்பட்ட எந்த வியாபாரமாக இருந்தாலும் அல்லாஹ் அதை அழித்து விடுவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆன்ல சொல்றதை பா பாருங்க, யம்ஹகுல்லாஹு ரிபா வயுர்பி ஸதகாத். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வட்டியை அழித்து விடுவான், தர்மங்களை அல்லாஹ் வாழ வைப்பான், வளர வைப்பான் என்று சொல்றான் அல்லாஹ் தாலா. எனவே கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர், அது மாத்திரமல்ல, குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், வட்டி சாப்பிடுபவன் நாளை மறுமையில் ஒரு பைத்தியம் பிடித்தவனை போன்று ஏற்பாட்டப்படுவான். யார் வட்டியோடு தொடர்பு வைத்திருக்கிறார்களோ, வட்டி உண்ணுகிறார்களோ, அவர்கள் அல்லாஹ்விடமும் அல்லாஹ்வுடைய தூதரிடமும் போர் செய்வதற்கு அல்லாஹ் அழைக்கிறான். அல்லாஹ் போர் பிரகடனத்துக்கு அழைக்கிறான். இன்றைக்கு நாங்கள் பார்க்குறோம், ஒரு கஷ்டம் ஒரு பிரச்சனைண்டா பேங்க்கில் அடகு வைக்கிறாங்க, அல்லது வட்டி கடைகளில் போய் என்னது கடனுக்கு சல்லி வாங்குறாங்க. வட்டிக்கு ஒரு ரூபாவாக இருந்தாலும் மறுமை நீங்கள் அல்லாஹ்வோடும் அல்லாஹ்வுடைய தூதரையும் போருக்கு அழைக்கிறீர்கள்.
அல்லாஹ் அழியும் என்று சொல்லிட்டான், அதில் ஒரு நாளும் பரக்கத்து இருக்காது. இன்றைக்கு லோன் என்ற பெயரில் அரசாங்க உத்தியோகம் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, எனது சாதாரண தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு வீடு வீடாக இந்த லோன் சிஸ்டங்கள் இன்றைக்கு மக்கள் மத்தியிலே மக்கள் மயப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. நாங்கள் வட்டி வானாண்டு ஒதுங்கினாலும் வட்டிக்கு அழைக்கக்கூடிய பல பல பேர்களில் இன்றைக்கு வட்டி உலா வந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த வட்டி தான் எங்களை நரகத்துக்கு இட்டு செல்லக்கூடிய அந்த வியாபார முறைகள் மிக பயங்கரமானது. எனவே அது மாத்திரமல்ல, அதோடு தொடர்புடைய ஏமாற்றுதல், பொய் சொல்றது, பொய் சத்தியம் செஞ்சு வியாபாரம் செய்கிறது. இன்றைக்கு நாங்கள் பார்க்குறோம், ஒரு பொய் சத்தியம் செய்வது என்பது அற்பமாக மாறிவிட்டது. வியாபாரத்தில் ஒரு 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 தரம் குறைந்த பொருளை தரமான பொருளாக காட்டுவதற்கு வல்லாஹி இது நல்லது என்று சொல்லி சத்தியம் பண்ணக்கூடிய இந்த சத்தியங்கள் இன்றைக்கு நிறைந்திருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ஒருவன் சத்தியம் செய்து விற்கிறானோ, அதிகமாக சத்தியம் செய்து பொய்யாக பொய் சத்தியம் செய்து விற்கிறானோ, அல்லாஹ் தஆலா அந்த வியாபாரத்தில் உள்ள பரக்கத்தை அழித்து விடுவான், அந்த வியாபாரத்தில் பரக்கத் இருக்காது என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். அது மாத்திரமல்ல, எங்களுடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கும் தொழில் வாய்ப்பு மிக முக்கியமானது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அய்யுஹன் நாஸ், மனிதர்களே, இன்னல்லாஹ தய்யிபுன், அல்லாஹ் தஆலா மிக நல்லவன், லா யக்பலு இல்லா தய்யிபன், நல்லதையே அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வான் சொல்லிவிட்டு சொன்னார்கள், வா வஅன்னல்லாஹ அமரல் முஃமினீன பிமா அமர பிஹில் முர்சலீன், ரசூல்மார்களுக்கு அல்லாஹ் ஏவுனத்தே தான் முஃமின்களுக்கும் அல்லாஹ் ஏவுகிறான். யா அய்யுஹர் ருசுல் குலூ மின் தய்யிபாத்தி வஅமலு சாலிஹன், ரசூல்மார்களே நல்லதை சாப்பிடுங்கள், நல்ல காரியங்களில் ஈடுபடுங்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதனுடைய சம்பவத்தை சொல்கிறார்கள். அந்த மனிதன் நீண்ட பிரயாணம், அவன் புழுதி படிந்து ஒரு எனது தூசி படிந்த நிலையில் வருகிறான். வானத்தை கையை உயர்த்தி வானத்தை நோக்கி யா ரப் யா ரப் என்று அவன் பிரார்த்திக்கின்றான். ஆனால் வ மத்அமுஹு ஹராம் வ மஷ்ரபுஹு ஹராம் வ மல்பசுஹு ஹராம் வ குதிய பில் ஹராம் ஃபஅன்னா யுஸ்த யுஸ்தஜாபு லிதாலிக், ரவாஹு முஸ்லிம். ஒரு மனிதன் அல்லாஹ்விடம் வானத்தை கையேந்தி பிரார்த்திக்கிறான், அவன் அணிந்திருக்கின்ற ஆடை ஹராமாக இருக்கிறது, அவன் குடி குடித்த பானம் உண்ட உணவு ஹராமாக இருக்கிறது. இப்படி இருக்கின்ற பொழுது அவனுடைய பிரார்த்தனை அல்லாஹ் எங்கே அங்கீகரிக்கப் போகிறான், எப்படி அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளப் போகிறான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள். எனவே துஆக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கும் மறுமையில் வெற்றி கிடைப்பதற்கும் இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடைய அபிவிருத்தி பரக்கத் கிடைப்பதற்கும் ஹலாலான சம்பாத்தியம் மிக முக்கியமானது. கொஞ்சம் சம்பாதிச்சாலும் அல்லாஹ் நிறைய பரக்கத் வச்சிருப்பான் அந்த சம்பாத்தியம் ஹலாலாக இருந்தால். நிறைய சம்பாதிப்போம், நிறைய கண்டெய்னர் கணக்கு எங்களோட பிஸ்னஸ் இருக்கும், நிறைய தொடர் நிறைய சம்பாத்தியம் இருக்கும், ஆனால் பரக்கத்து இருக்காது. காரணம், அந்த சம்பாத்தியத்தில் ஹராம் கலந்திருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்படியான தவறிலிருந்து நாங்கள் எங்களை விடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடம் தௌபா கேட்டு மீள வேண்டும். வட்டியிலிருந்து ஒதுங்க வேண்டும். ஹராமான தொழில் வாய்ப்பிலிருந்து நாங்கள் தௌபா செய்து அதிலிருந்து மீள வேண்டும். அல்லாஹ் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன்ல சொல்றான், வயலுலில் முத்தஃபிஃபீன், அளவு நிறுவையில் மோசடி செய்யக்கூடியவர்களுக்கு கேடுதான். சின்ன சில கிரேம் கணக்கு இன்றைக்கு என்ன செய்கிறோம், மோசடி செய்கிறார்கள். பெரிய பெரிய தொழிலதிபர்கள் கெண்டனர் கணக்கு மோசடி செய்கிறார்கள். மற்ற மற்ற வியாபாரிகள் எந்த வியாபாரத்தை எடுத்தாலும் இன்றைக்கு கலப்படம் மோசடி இருந்து கொண்டே இருக்கிறது. எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, எங்களுடைய கணவன்மார், எங்களுடைய சகோதரர்கள், எங்களுடைய தந்தைமார், குறிப்பாக ஆண்கள் பெண்களும் இன்றைக்கு தொழில் வாய்ப்பில் ஈடுபடுகிறார்கள். அனைவரும் அவர்கள் செய்கின்ற தொழில் ஹராமானதா ஹலாலானதா என்று சுய பரிசோதனை செய்ய வேண்டும். யாராவது ஹராமான தொழில்களில் ஈடுபட்டால் நாங்கள் அவர்களுக்கு உபதேசம் செய்ய வேண்டும். வட்டி என்று சொல்வது லேசான விஷயம் அல்ல. அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், லான் அல்லாஹு ஆக்கிலர் ரிபா வ மூக்கிலஹு வ காத்திபஹு வ ஷாஹிதைஹி. அல்லாஹ்வின் தூதர் வட்டியோடு சம்பந்தப்படக்கூடிய அனைத்தையும் சுட்டி காட்டினார்கள். வட்டி உண்பவன், வட்டி உண்ண கொடுப்பவன், வட்டிக்கு சைன் பண்ற எழுதுறவன், வட்டிக்கு சாட்சியாக நிற்கிற ஷாஹித், இவர் எல்லாரையுமே அல்லாஹ் சபிக்கிறான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே இந்த இந்த ஹராமான கொடிய முறையிலிருந்து நாங்கள் எங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேட வேண்டும். அதே போன்று எங்களுடைய தொழில்களை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் விரும்பக்கூடிய விதத்தில், இஸ்லாம் காட்டி தந்த விதத்தில் எங்களுடைய தொழில் வாய்ப்புகளை, எங்களுடைய சம்பாத்தியங்களை அமைத்து கொண்டு இந்த உலகத்திலும் சிறந்த முஸ்லிம்களாக வாழ்வதோடு நாளை மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்னு சொல்கின்ற உயர்ந்த சொர்க்கத்தை அடைந்து கொள்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.